அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்குமே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று வந்தா, அல்லது அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா, அநேகமான ஆண்கள் நினைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மளோட ஊர் சாப்பாடை விட போறோமே, நம்மளோட ஊர் சாப்பாடை விட்டுட்டு போக போறோமே, அங்க போனா எப்படி நாம அந்த நாட்டு சாப்பாடை சாப்பிட்ற அப்படிங்கிற ஒரு பாரிய ஒரு கவலை தான் எல்லாரும் மத்தியிலையும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். எமது கிழக்கு மாகாணத்தின் கைவண்ணத்தை அப்படியோ அசல் மாறாம விசேடமான முறையில நமக்கு கொண்டு வந்து தருகின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் தான் இப்போ நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். சமா ரெஸ்டாரண்ட்ல தான் நாங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரெஸ்டாரண்ட் லொக்கேஷனை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்ல வேண்டும். இந்த ரெஸ்டாரண்ட் ஆனது பின் மஹமூத் பதுரியா சிக்னலுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. தங்களுடைய 6வது வருட நிறைவினை முன்னிட்டு எப்படியான ஆஃபர்ல எப்படிப்பட்ட சாப்பாடுகள் இருக்குங்கிறத நம்ம உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம். அது ரெஸ்டாரண்ட் ஆனது அவங்களோட 6வது வருட நிறைவினை முன்னிட்டு உங்களுக்கு பல்வேறுபட்ட விசேட விலைக்கழிவுகளை தாராங்க. அந்த வகையில் அவங்க தார விலைக்கழிவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்களோட தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே 2 நாளைக்குமான விசேட விலைக்கழிவுகளாக ரைஸ் அண்ட் கறி வெறும் 8 ரியால், அதே மாதிரி சிக்கன் பீஃப் மட்டன் 8 ரியால், 9 ரியால், 11 ரியால் அப்படின்ட்டு மிச்சம் குறைஞ்ச ஒரு விலையில கொடுக்குறாங்க. லேம் ரைஸ் 11 ரியால், அதே மாதிரி ரொட்டி கொத்து 8 ரியால், 10 ரியால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. டொல்பின் கொத்து 11 ரியால், 13 ரியால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது ஃப்ரைட் ரைஸ் 8 ரியால், 10 ரியால் என்று கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஃப்ரீ டெலிவரி வந்துகிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கொடுக்குறாங்க. எப்பன்னு சொன்னா குறைஞ்சது ஒரு 10 ரியாலுக்கு நீங்க அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஏற்பாடுகளை அவங்க செஞ்சு தராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட வியாழன் வெள்ளிக்கிழமை மாத்திரம் அவங்க நம்மளோட கிழக்கு மாகாணத்துல பிரசித்தி பெற்றமான நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமான கிழங்கும் சூப் ஐட்டமும் தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில நம்மளோட மையர்கிழங்கு ஃப்ரை 9 ரியாலுக்கும், அதே டைம்ல பீஃப் சூப் வந்துட்டு வெறும் 6 ரியாலுக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வழங்கி கொண்டிருக்கிறாங்க.